ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நீ எதிர்பார்த்த உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எதிர்பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் எது நடக்காமல் இருந்திருக்கிறது? எது காலதாமதமாகவே ஆய்கொண்டிருக்கிறது? இன்றைக்கு எதிர்பார்ப்பு நடக்காதது நிமித்தம்தான் நம்முடைய வாழ்க்கையில விரக்தி வந்து விடுகிறது. எதிர்பார்த்தது நடக்காதது நிமித்தம்தான் சோர்வு வந்து விடுகிறது. எதிர்பார்த்தது நடக்காதது நிமித்தம்தான் என்ன ஆண்டவரை தேடி என்ன கிடைச்சது என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுகிறோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், நீ எதிர்பார்த்த காரியம் உனக்கு நான் வாய்க்க பண்ணுவேன் மகளே, உனக்கு நான் வாய்க்க பண்ணுவேன் மகனே என்பதாக தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி ஆண்டவர் வாய்க்க பண்ணுவதற்கு சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நன்றாய் கவனித்தீர்களா? இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உன் வழியை, வழி என்று சொன்னால் என்ன? நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு சூழ்நிலையையும், வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நம்முடைய சுயமாய் எதையும் செய்யாதபடிக்கு, எனக்கு தெரியும் நான் இதை சாதிச்சிருவேன் என்று சொல்லாதபடிக்கு, எனக்கு பணம் இருக்குது எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் என்று சொல்லாதபடிக்கு, எனக்கு அதிகாரம் இருக்கிறது நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் என்று சொல்லாதபடிக்கு, வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும். நம்முடைய நம்பிக்கையெல்லாம் அவர்தான் என்று சொல்லி நினைத்தால் நிச்சயமாய் அந்த வசனம் 37:5 வாசிக்கிறோம், அவரே காரியத்தை என்ன செய்வாராம்? வாய்க்க பண்ணுவார். இதே போலதான் வேதாகமத்தில் 16 வயதில் ராஜாவாக என்ன செய்யப்பட்டான்? உசியா ராஜா ராஜாவானான் என்று பார்க்கிறோம். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் அவன் உசியா ராஜா கர்த்தரை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேட மனதிணங்கியிருந்து கர்த்தரை தேடின நாட்களில் கர்த்தர் அவன் காரியத்தை என்ன செய்தாராம்? வாய்க்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். பாருங்க, ராஜாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கர்த்தரை தேடின நாட்களில தான் காரியம் என்ன செய்தது? வாய்த்தது என்று சொல்லி பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை தேடுகிறதுல எப்போ நமக்கு குறைவு வருகிறதோ அப்பந்தான் நம்முடைய காலங்கள் என்ன செய்யணும் சொன்னால் எல்லாவற்றிலும் காலதாமதமாகவே என்ன செய்து கொண்டிருக்கிறது, ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை என்ன வாசிக்கிறோம்? அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் என்று பார்க்கிறோம். அதிகாலையில் ஜெபிக்கிற ஒரு ஜெபம் ஆண்டவர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அதிகாலையில் தேவ சமூகத்தில் காத்திருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அதிகாலமாக அவருடைய சமூகத்துக்கு நித்தமும் தேடணும்னு எதிர்பார்க்கிறார். என்னைக்கோ ஒரு நாள் ஜெபம் பண்ணுறோம், மற்ற நாளெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறோம், மற்ற நாளெல்லாம் சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். அதிகமான வேலை செய்கிறேன், அதிகமான வேலை இருக்குது, அதனால் காலையில் என்னால் எந்திக்க கூட முடியலை, என் காரியமெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா, என் சூழ்நிலையெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா என்று சொல்லி ஆண்டவரையே நம்ம என்ன செய்யறோம், சாக்கு போக்கு சொல்கிறோம். நமக்குள்ளே சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு நமக்குள்ளே திருப்தி அடைந்து கொண்டிருக்கிறோம். நன்றாய் விளங்கி கொள்ளுங்க, எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, எவ்வளவு உடல் சோர்வுகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு காரியம் நடக்காமல் இருந்தாலும் சரி, நம்ம ஆண்டவரை தேடுவதில் குறைவு இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தரை தேடுகிறதுல குறைவு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை முழுவதும் குறைவாகவே இருக்கும், காரியம் வாய்க்காதபடியே இருக்கும். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்னியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் என்ன செய்யாது, குறைபடாது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் கர்த்தர் அற்புதம் செய்யணுமா, காரியம் வாய்க்கணுமா? கர்த்தரை தேடுங்கள். அதிகாலையில் கர்த்தரை தேடுங்கள், உங்கள் காரியம் வாய்க்கும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளையுடைய வாழ்க்கையில வாய்க்கட்டும். அதிகாலையில் தேடுவதற்கு ஒரு அர்ப்பணித்திருக்கிறார்கள், ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.